ஆவியானவரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித சந்தன மாதாவினுடைய திருவிழாவை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகனின் தாயினுடைய தாயை அவருடைய மேலான வல்லமைமிக்க பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து அவரை உற்று நோக்கி ஜெபிக்கின்ற வேளையிலும் அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாக முயற்சிக்கின்ற நல்ல பிள்ளைகளாக மாறவும், அவருடைய பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து அவரிடம் தங்களுடைய உள்ளங்களை எழுப்பி ஜெபிக்கிற வேளையில் எல்லா விண்ணக மண்ணக நலன்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளும்படியாக அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.